அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடவுள் போட்ட முடிச்சு பாகம் 3. மனைவியா வேலைக்காரியா? தன் அழகான இளைய மகளுக்கு மிக வசதியான இடத்தில் வரன் பார்க்கிறாள் மேகலா. மகியை பெண் பார்க்க வந்த அஸ்வினுக்கு அவளுடைய அக்கா ராஜியை பிடித்து விடுகிறது. பணக்காரன், மேலும் தங்கையை பெண் பார்க்க வந்தவன் என்பதற்காக அவள் மறுக்கவே பழி வாங்குவதற்காக தன்னை மறுத்து அவமானப்படுத்தியவளையே திருமணம் செய்து கொள்ள நினைக்கிறான் அஸ்வின். ராஜிக்கு பணக்காரர்கள் என்றாலே ஆகாது. தன்னால் தன் தங்கையின் வாழ்வு கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக அஸ்வினை மணக்க சம்மதிக்கிறாள். ஜோதிடர் சொன்னபடி தன் தங்கைக்கும் அஸ்வினின் தம்பி அனிருத்துக்கும் திருமணம் முடிந்தவுடன் தான் திருமணம் செய்து கொள்ளாமல் தப்பித்து விடலாம் என்று முடிவு செய்து மணமேடைக்கு வருகிறாள். ஆனால் அவள் திட்டத்தை முன்பே புரிந்து கொண்ட அஸ்வின் பரிகாரத்தை செய்து அவன் திருமணத்திற்கு முதலில் ஏற்பாடு செய்கிறான். கெட்டிமேளம் கெட்டிமேளம் ஐயர் முழங்க அட்சதை பூக்களும் அரிசியும் மழையாய் கொட்டியது. ராஜியின் கழுத்தில் 3 முடிச்சு போட்டான் அஸ்வின். ராஜியின் கண்களில் இருந்து சொட்டிய கண்ணீர் அந்த அட்சதை அரிசி மற்றும் பூக்களோடு சேர்ந்து தரையை தொட்டது. ராஜியின் அத்தனை நம்பிக்கைகளும் உடைந்து போனது. 5 நிமிடம் முன்பு வரை இந்த திருமணத்திலிருந்து தப்பித்துக் கொள்வோம் என்ற நம்பிக்கை அவள் மனதில் மலையாய் இருந்தது. இப்போது அது மணல் மேடாய் சரிந்து போனது. அவ்வளவுதான், இந்த ஜென்மம் இனி இவனோடுதான். வெற்றி புன்னகையோடு அஸ்வின் பார்க்க ராஜியின் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. எத்தனை வருத்தம் இருந்தாலும் இவனிடம் காட்டிவிடக்கூடாது. நாசூக்காய் கண்ணீரை துடைத்து கொண்டாள். அப்பாவை பார்க்க அவர் கண்களிலோ ஆனந்த கண்ணீர். அடுத்து நடந்த சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாவற்றிலும் சாவி கொடுத்த பொம்மை போல சொன்னதை செய்தாள். சற்று நேரத்திலேயே அடுத்த ஜோடி மேடைக்கு வர ஒரே கலகலப்பும் கலாட்டாவுமாக அனிருத் மகியின் திருமணம் நடந்தது. திருமணச் சடங்குகள் முடிந்ததும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று அனிருத்தின் நண்பர்கள், மகியின் நண்பிகள் அந்த இடத்தையே இளமை ததும்பும் உற்சாக கடலாக மாற்றிவிட்டனர். அவர்களோடு சேர்ந்து ஆடிக்கொண்டிருந்த அனிருத்தும் மகியும் ஒரு கட்டத்தில் அஸ்வினையும் ராஜியையும் தங்களோடு ஆட இழுத்துச் சென்றனர். அஸ்வின் ஏதோ பெயருக்கு அவர்களோடு சில ஸ்டெப் போட்டு கொண்டிருந்தான். வெதும்பும் மனதோடு ஒதுங்கி நின்ற ராஜி சட்டென்று ஓடிக்கொண்டிருந்த பாட்டிற்கு ஏற்ப அழகாக ஆட ஆரம்பித்தாள். மனதின் பாரம் எல்லாம் குறையும் அளவிற்கு ஆடியவளை அனைவரும் வியந்து பார்த்தனர். மற்றவர்கள் ஏன், அவளுடைய அப்பா பூமிநாதனே வியந்த மகளை பார்த்து கொண்டிருந்தார்.
அவரால் தன் கண்களையே நம்ப முடியவில்லை. ராஜியா இது? வீட்டு வேலைகள், டிராயிங் வரைவது என்று மிக நேர்த்தியாக செய்வாள்தான். ஆனால் இவளுக்கு இப்படி டான்ஸ் ஆட தெரியுமா? வியந்து போனார். ராஜி ஆடுவதை பார்த்த அஸ்வினும் வைத்த கண் வாங்காமல் அவளை பார்த்து கொண்டிருந்தான். அவள் ஆட்டத்தில் ஒரு நளினமும் ஒரு விரக்தியும் தெரிந்தது. சற்று நேரத்தில் சோர்ந்து போன மகி ராஜியை தடுத்து நிறுத்தினாள். எல்லோரும் வியந்து பாராட்ட ஒரு சின்ன சிரிப்பை பதிலாக கொடுத்தவள் அஸ்வினின் அருகில் வந்து உட்கார்ந்தாள். மதிய விருந்து முடிந்ததும் கார்கள் வீட்டை நோக்கி கிளம்பின. முதல் காரில் தாத்தா பாட்டியுடன் ஸ்வேதா, அவளுடைய குழந்தை, கணவன் மூவரும் இருந்தார்கள். அடுத்த காரில் அஸ்வினின் அம்மா காயத்ரி தேவியும் அவனுடைய அப்பா ராஜகோபாலும் இருந்தனர். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது கார்களில் அவர்களுடைய சம்பந்திகள், உறவினர்கள் என்று நிறைய பேர் இருந்தனர். அதன் பிறகு மிக அழகாக அலங்கரிக்கப்பட்ட புத்தம் புதிய காரை டிரைவர் ஓட்ட பின் சீட்டில் அஸ்வினும் ராஜியும் இருந்தார்கள். மிக அமைதியாக போய்க் கொண்டிருந்தது அவர்களுடைய கார். ஆனால் அவர்களுக்கு பின்னே வந்த காரில் அனிருத்தும் மகியும் ஒருவரை ஒருவர் கேலி பேசிக்கொண்டும் கிண்டல் செய்து கொண்டும் வந்தனர். ஊர்வலமாய் வந்த கார்கள் வீட்டை அடைந்தது. முதலில் வந்தவர்கள் ஆரத்தி தட்டுடன் தயாராக நிற்க இரண்டு ஜோடி மணமக்களும் இறங்கி வந்தனர். முதலில் ஸ்வேதா அவளுடைய உறவுக்கார பெண் மூவரும் சேர்ந்து அஸ்வினுக்கு ஆரத்தி எடுக்க வந்தனர். சட்டென்று மொபைலை எடுத்து காதில் வைத்த அஸ்வின் அங்கிருந்து வீட்டுக்குள் போய்விட்டான். டேய் தம்பி, ஸ்வேதா கூப்பிட அவன் திரும்பி கூட பார்க்கவில்லை. ஏண்டா அஸ்வின், அதுக்குள்ள என்னடா கேட்ட அம்மாவிடம், ரொம்ப அவசரமான கால்மா, கல்யாணம் முடிஞ்சிருச்சுல்ல, வரவேற்பு கொடுக்கலன்னு அவ வீட்டுக்குள்ள வரமாட்டாளா சொன்னவன் கடகடவென்று போய்விட்டான். தம்பியின் பிடிவாதம் ஸ்வேதாவுக்கு நன்றாக தெரியும். தான் இல்லை, அம்மா அப்பா சொன்னால் கூட அவன் கேட்க மாட்டான். இதற்கு மேல் அவனை அழைப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று ராஜிக்கு மட்டும் தனியாக ஆரத்தி எடுத்தாள் ஸ்வேதா. அடுத்ததாக அனிருத் மகி ஜோடிக்கு ஆரத்தி எடுக்க அனிருத் மகியின் கையை பிடித்து உள்ளே அழைத்துச் சென்றான். அதுவரை எங்கோ பார்த்து கொண்டிருப்பது போல நின்றிருந்த ஸ்வேதாவின் கணவன் ராஜேஷ் உள்ளே போகலாம் வா என்று ராஜியின் அருகில் வந்தான். ராஜிக்கு ஒரு மாதிரி சுருக்கென்று இருந்தது. இவனுக்கு எதற்கு என்மேல் இத்தனை அக்கறை? அவன் பார்வை ஏனோ பிடிக்கவில்லை ராஜிக்கு. நீண்டிருந்த அவன் கையை தவிர்த்துவிட்டு, நன்றி, நானே போய்கொள்கிறேன் என்றாள் மெதுவாக. அவன் முகம் கருத்து போனதை ராஜி கவனிக்கவில்லை. அவன் அவள் பக்கத்தில் நெருங்கி வர அங்கு வந்த பாட்டி அஞ்சனா தேவி அவளை கைப்பிடித்து உள்ளே அழைத்துச் சென்றார். ராஜிக்கு உள்ளுக்குள் பயம் ஊற்றெடுத்தது. தன்னை பழிவாங்குவதற்காகவே திருமணம் செய்து கொண்ட அஸ்வின் வீட்டிற்குள் வருவதற்கு முன்பே தன்னை பழிவாங்க ஆரம்பித்து விட்டான்.
மறுபுறம் அதீத அக்கறை காட்டும் ராஜேஷ். எல்லோரும் வீட்டுக்குள் போன பிறகும் எதற்காக தனக்காக அங்கேயே காத்திருக்க வேண்டும்? கொஞ்சம் குழப்பமாக இருந்தது அவளுக்கு. வீட்டுக்குள் வந்ததும் மணமக்களுக்கு பால் பழம் கொடுக்கும் நிகழ்ச்சி நடந்தது. அஸ்வினை கூப்பிட, ஆடி களைத்து போயிருப்பாள், அவளுக்கே மொத்தத்தையும் கொடுத்து விடுங்கள் என்றான் நக்கலாக. இதையெல்லாம் பார்த்த பூமிநாதனுக்கு கலக்கமாகி போனது. ஒருவேளை ராஜியை கட்டாயப்படுத்தி இருக்க கூடாதோ, அவள் வாழ்க்கை என்னாகுமோ என்ற பயம் ஏற்பட்டது அவருக்கு. அதற்கு மேல் அங்கு நின்று நடப்பதை பார்க்க அவருக்கு தைரியம் இல்லை. மேகலாவை அழைத்து கொண்டு கிளம்ப விரும்பினார். ஆனால் மேகலாவுக்கு கிளம்ப மனமே இல்லை. இனி அடுத்து எப்போது இந்த வீட்டுக்குள் வரப்போகிறோம்? இப்போதென்றால் திருமணத்தை சாக்கு வைத்து கொஞ்ச நேரம் இருக்கலாம் என்று பார்த்தால் இவர் விடமாட்டேன் என்கிறார். இன்னும் வீட்டை முழுதாக சுற்றி பார்க்க கூட இல்லை. அப்படியே பார்த்துவிட்டு இரவு உணவை முடித்து கொண்டு கிளம்ப எண்ணியிருந்தாள் மேகலா. இதோ பார் மேகலா, நம்ம பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். இனி இதுதான் அவங்க வீடு. ஏதாவது விசேஷம்னா வரலாமே தவிர நாம இனி இங்க இருக்கிறது நல்லா இருக்காது. மறு வீட்டுக்கு அழைக்க வரும்போது பார்த்துக்கலாம், இப்ப புறப்படு. இருமுறை ஜாடை காட்டியும் கண்டு கொள்ளாமல் இருந்த மேகலாவை பூமிநாதன் பிடிவாதமாக அழைத்து கொண்டு கிளம்பிவிட்டார். சற்று நேரத்தில் பெரியவர்கள் அவரவர் அறைக்கு சென்றுவிட சின்ன குழந்தைகள் மட்டும் ஹாலில் விளையாடி கொண்டிருந்தார்கள். அனிருத் மகியை தன் அறைக்கு அழைத்து சென்று விட்டான். வேலைக்காரர்களும் அவரவர் வேலைகளை பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். சின்ன குழந்தைகள் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருந்த ராஜிக்கு அதற்கு மேல் என்ன செய்வது என்று தெரியவில்லை. சமையல் அறைக்குள் எட்டி பார்த்தாள். பாப்பா, ஏதாவது வேணுமா? அந்த நடுத்தர வயது வேலைக்காரம்மா கேட்க, கொஞ்சம் தண்ணீர் வேணுமா என்றாள். குடித்துவிட்டு பழைய இடத்திலேயே வந்து உட்கார்ந்தாள். மணி 5 தொட்டது. அதுவரை அஸ்வின் அவள் கண்ணிலேயே படவில்லை. ஒவ்வொருவராக ஹாலுக்கு வர ராஜி எழுந்து நின்றாள். ஏமா இன்னும் பட்டுப்புடவையிலேயே இருக்கியே, ரூமுக்கு போய் ட்ரெஸ் மாத்திட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்திருக்கலாம்ல என்றார் பாட்டி. ராஜி பதில் சொல்லாமல் பார்க்க, ஓ உனக்கு அஸ்வின் ரூம் தெரியாதுல்ல என்ற காயத்ரி தேவி மகளை அழைத்தார். வந்த ஸ்வேதாவிடம் இவளை கூட்டிட்டு போய் அஸ்வின் ரூம்ல விட்டுட்டு வா என்றவள், ராஜி ரெஃப்ரெஷ் ஆயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, காஃபி ரூமுக்கு வந்துடும். அஸ்வினும் ரூம்ல தான் இருக்கான், 6 மணிக்கெல்லாம் கீழே வந்துடுங்க, பூஜை இருக்கு, சாமி கும்பிடணும். காயத்ரி தேவி சொல்ல தலையை ஆட்டிவிட்டு ஸ்வேதாவின் பின்னால் நடந்தாள் ராஜி. அறைக்குள் வராமல் ராஜியை மட்டும் உள்ளே அனுப்பிய ஸ்வேதா கிளம்பி விட்டாள். என்ன செய்கிறான் என்று பயந்தபடியே அறைக்குள் மெதுவாக தலையை நீட்டி பார்க்க அந்த அறையில் அவன் இல்லை. சில அடிகள் நடந்து பக்கவாட்டில் இருந்த கதவை திறந்த போது அவன் அங்கிருந்த கட்டிலில் உட்கார்ந்து லேப்டாப்பில் ஏதோ செய்து கொண்டிருப்பது தெரிந்தது.
பயத்துடன் சுற்றும் முற்றும் பார்க்க அந்த அறையின் ஓரத்தில் தன்னுடைய பெட்டி வைக்கப்பட்டிருப்பதை பார்த்தாள் ராஜி. அதை திறந்து ஒரு உடையை எடுத்துக்கொண்டு பாத்ரூமுக்கு சென்றவள் சவரை திறந்து குளிக்க ஆரம்பித்தாள். அதுவரை அடக்கி வைக்கப்பட்டிருந்த துக்கம் எல்லாம் கண்ணீராக மாறி தண்ணீரோடு வழிந்து ஓடியது. குளித்து முடித்து வந்த ராஜிக்கு சற்று இறுக்கம் குறைந்தது போல இருந்தது. ஒரு எளிய காட்டன் புடவையை உடுத்தி கொண்டு வெளியே வந்த போது அஸ்வின் அங்கே இல்லை. அப்பாடா வாய்விட்டு சொன்னவள் அங்கிருந்த சேரில் உட்கார, ரெஸ்ட் எடுக்கிற அளவுக்கு அப்படி என்ன வேலை செஞ்சிட்ட? சத்தம் வந்த திசையை பார்க்க அஸ்வினின் பார்வையில் ஏளனம். பால்கனியின் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தான். சட்டென்று எழுந்து நின்றாள் ராஜி. ஏதோ சொல்ல வாயெடுத்தான். அறை கதவு தட்டப்பட உள்ள வரலாம் என்றான். அங்கே அவர்கள் வீட்டில் வெகு காலமாக வேலை பார்த்து கொண்டிருக்கும் மணி அக்கா நின்று கொண்டிருந்தார். 20 வருடங்களுக்கு மேலாக இந்த வீட்டில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். காலை மாலை இரு வேளையும் வீட்டை பெருக்குவது, தினமும் ஒரு முறை மாப் போடுவது, துவைத்த துணிகளை காய வைப்பது, இதுதான் அவருடைய வேலை. சின்னையா, இன்னும் கொஞ்ச நேரத்துல சாமி கும்பிடணுமாம், அதுக்கு ஏத்த மாதிரி தயாராகி சின்னம்மாவை கூட்டிக்கிட்டு வர சொல்லி அம்மா சொல்லிவிட்டாங்க என்றார் மணியக்கா. சரிக்கா, நீங்க போங்க, நாங்க வந்துடுறோம் என்று மென்மையாக பேசிய அஸ்வினை பார்த்து குழப்பமாக இருந்தது ராஜிக்கு. ரெஸ்ட் எடுக்கிற அளவுக்கு அப்படி என்ன செஞ்சிட்ட என்று தன்னிடம் அனலாய் சீறியவன் தன் வீட்டில் வேலை செய்பவரிடம் எவ்வளவு தன்மையாக பேசுகிறான், இவனுக்கும் நல்ல குணங்கள் இருக்கும் போலிருக்கிறதே என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்க அவளை திரும்பி கூட பார்க்காமல் கீழே போய்விட்டான் அஸ்வின். சற்று நேரத்தில் தயாரான ராஜிக்கு தனியாக போக தயக்கமாக இருந்தது. அவள் அறையில் இருந்து வெளியே வந்தபோது சற்று தள்ளியிருந்த அறையில் இருந்து அனிருத்தும் மகியும் வந்தனர். இருவரும் தம்பதிகளாக இல்லாமல் காதலர்களைப் போல சந்தோஷமாக வந்து கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்ததும் ராஜியின் வருத்தம் காணாமல் போனது. எல்லோரும் பூஜை அறைக்கு முன்பு நின்று கொண்டிருந்தார்கள். என்னம்மா, வீட்டுக்கு வந்த மருமகள் முதல் முதலா விளக்கேத்தி சாமி கும்பிட போற, பட்டுப்புடவை கட்ட வேண்டாமா என்றார் ராஜியின் மாமியார். சாரி, எனக்கு இந்த வீட்டின் பழக்கம் தெரியாது, இதோ உடனே மாற்றிக்கொண்டு வந்து விடுகிறேன் என்றாள் ராஜி. ஏமா, இவ மட்டும்தான் இந்த வீட்டு மருமகளா? மகியும் இந்த வீட்டு மருமக தானே, அவளே விளக்கேத்தட்டும். இவ ரெடியாகி வர்றதுக்குள்ள நேரம் ஆயிடும், அதனால மகியே விளக்கு ஏத்தட்டும் அஸ்வின் சொல்ல ராஜிக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. அவள் ஒன்றும் உரிமைக்காக ஆசைப்படுபவள் இல்லை. மணியக்கா வந்து சொன்னபோது அவனும் அறையில் தானே இருந்தான். அவளிடம் எதுவும் சொல்லாமல் அவன் மட்டும் கிளம்பி வந்து விட்டான். ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் அதற்கு ஏற்ப தயாராகி வந்திருப்பாள். அவள் இப்படி எல்லோர் முன்னிலையிலும் அவமானப்பட வேண்டும் என்பதற்காகவே அவன் எதுவும் சொல்லாமல் விட்டிருக்கிறான்.
இப்போது வேண்டுமென்றே தன்னை மட்டம் தட்டுவதற்காகவே மகியின் பெயரை சொல்கிறான் என்பது அவளுக்கு நன்றாக தெரிந்தது. அப்போதுதான் மகியை நிமிர்ந்து பார்த்தாள். மிக அழகிய சந்தன நிற பட்டுப்புடவை, அதற்கு ஏற்ப நகைகள் என்று மிக அழகாக நின்றிருந்தாள் மகி. தங்கையை பார்த்த ராஜிக்கு சந்தோஷமாக இருந்தது. அவள்தான் மிக பெரிய வீட்டின் மருமகளாக வாழ ஆசைப்பட்டாள். அவளுடைய வாழ்க்கை அவள் விரும்பியபடி அமைய வேண்டும் என்றுதானே இவள் இந்த திருமணத்தையே செய்து கொண்டாள். அவள் ஆசை நிறைவேறினால் நல்லதுதான் என்று நினைத்தவள் தன் பெரிய விழிகளை உருட்டி கண்ணீரை மறைத்து கொண்டாள். மகி விளக்கேற்ற காயத்ரி தேவி பூஜை செய்தார். தீபாராதனை முடிந்ததும் குங்குமத்தை அங்கிருந்த ஆண்கள் தங்கள் மனைவியின் நெற்றியில் வைத்து விட்டார்கள். அனிருத் ஒரு கையால் மகியின் முகத்தை நிமிர்த்தி ஒரு விரலில் குங்குமத்தை தொட்டு அவள் நெற்றியில் அழகாக வைத்து விட்டான். குங்குமத்தை எடுத்து வந்த அஸ்வின், நான் குங்குமம் வைத்துவிடும் அளவுக்கெல்லாம் உனக்கு தகுதி இல்லை, இந்தா நீயே வைத்துக்கொள் சத்தமின்றி சொன்னவன் குங்குமத்தை அவள் கையில் கொட்டிவிட்டு போய்விட்டான். இரவு உணவின் போதும் எல்லோரும் கலகலப்பாக பேசிக் கொண்டிருக்க அஸ்வின் இவள் பக்கம் திரும்பவே இல்லை. காலையிலிருந்து சரியாக சாப்பிடாததால் ராஜிக்கு நல்ல பசி இருந்தாலும் தயக்கத்துடன் சாப்பிட்டேன் என்று பெயர் பண்ணிவிட்டு எழுந்தாள் ராஜி. எல்லோரும் சாப்பிட்டு முடித்து வெளியே வந்ததும் மகன்கள் இருவரையும் தன்னுடைய அறைக்கு அழைத்துச் சென்றார் ராஜகோபால். பாட்டி அஞ்சனா தேவி ஒரு சின்ன சிரிப்போடு ராஜியையும் மகியையும் தன்னுடைய அறைக்கு அழைத்துச் சென்றார். உள்ளே சென்றதும் தான் தெரிந்தது புது மணப்பெண்கள் இருவரும் முதலிரவுக்கு தயாராக வேண்டும் என்பது. பாட்டி சொன்னதை கேட்க மகியின் முகம் வெட்கத்தால் சிவந்தது. ராஜியின் முகமோ பயத்தால் வெளிரி போனது. விட்டால் போதும் இங்கிருந்து ஓடிவிடலாம் என்ற மனநிலையே அவளுக்கு இருந்தது. அவளை அவமானப்படுத்துவதற்காகவே ஒவ்வொரு நிமிடமும் யோசிப்பவன் முன் போய் நிற்பதா? அதுவும் முதலிரவுக்கு தயாராகி அவன் அறைக்குள் போனால் என்னவெல்லாம் பேசுவான், எப்படியெல்லாம் கேவலப்படுத்துவான் என்று நினைக்கவே அவளுக்கு பயமாக இருந்தது. இந்த திருமணத்தையே அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதோடு முதலிரவு வேறா, முடியவே முடியாது என்று கத்த வேண்டும் போல இருந்தது. ஆனால் இந்த வயதான பெண்மணியிடம், அதுவும் 2 தலைமுறை மூத்தவரிடம் என்னவென்று சொல்வது? தயங்கிக் கொண்டிருந்தவள் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, பாட்டி, நான் இங்கேயே உங்க கூட தங்கிக்கிறேனே என்றாள். உண்மையில் அதிர்ந்து போனார் அஞ்சனா தேவி. உன்னை விட சின்ன பெண் உன் தங்கை, அவளை பார், வாழ்க்கையை எவ்வளவு அழகாக வாழ தயாராகி கொண்டிருக்கிறாள். அவளுக்கு தைரியம் சொல்ல வேண்டிய நீ இப்படி பயந்தால் எப்படி? பெண்ணாக பிறந்தால் இதையெல்லாம் சந்தித்துதான் ஆக வேண்டும். சீக்கிரம் உடைகளை மாற்றிக் கொண்டு வா என்றார் பாட்டி. இதற்கு மேல் பேசுவதற்கு எதுவும் இல்லை. இந்த ஒரு நாள் பொழுதே யுகம் போல நீண்டு கொண்டே போகிறது. இன்னும் எதையெல்லாம் அனுபவிக்க வேண்டியிருக்கிறதோ? மனதுக்குள் புலம்பியபடி தயாராக தொடங்கினாள் ராஜி. சற்று நேரத்தில் அங்கு வந்த தாத்தா விஷ்ணுவர்தன், அஞ்சனா, பயலுங்களை ரூமுக்கு அனுப்பியாச்சு, பொண்ணுங்க 2 பேரும் ரெடி ஆயிட்டாங்களா என்றார். ரெடி ஆயிட்டாங்க, வேணி பால் கொண்டு வந்துட்டா அனுப்பி வச்சு விட வேண்டியதுதான் என்று வெட்கத்தோடு சொன்னார் பாட்டி. வேணி ஒரு ட்ரேயில் 2 வெள்ளி செம்புகளில் பாலும் அதன் மேல் கவிழ்த்து வைக்கப்பட்ட டம்ளருமாக வந்து நின்றாள். இருவர் கையிலும் ஆளுக்கு ஒரு பால் செம்பை பாட்டி கொடுக்க ஸ்வேதாவும் சில உறவுக்கார பெண்களும் அவர்களை அழைத்துச் செல்ல அங்கே காத்திருந்தார்கள். பெண்கள் புடைசூழ ராஜியும் மகியும் மாடிக்கு வந்தனர். மகி அவர்கள் அறைக்கு செல்ல இடதுபுறம் திரும்ப ராஜி அஸ்வின் அறையை நோக்கி அடிமேல் அடியெடுத்து வைத்தாள். முதலில் மகிழ்ச்சியும் எதிர்பார்ப்புமாக போய்கொண்டிருக்கும் மகியை பார்ப்போம். சற்றே மூடியிருந்த கதவை திறந்து மகியை உள்ளே அனுப்பினார்கள் 3 பெண்களும். உள்ளே வந்த மகி அனிருத் வந்து தன்னை அழைத்துச் செல்வான் என்று சில நிமிடங்கள் அங்கேயே காத்திருந்தாள். நேரம் போய்கொண்டிருந்ததே தவிர அவளை அழைத்துச் செல்ல அனிருத் வரவில்லை. வெட்கத்தை விலக்கிவிட்டு மகி நிமிர்ந்து பார்க்க அனிருத் அந்த அறையிலேயே இல்லை. அவளுடைய அன்பு காதலன் ஆசை கணவனை அந்த நன்கு அலங்கரிக்கப்பட்ட அழகிய முதலிரவு அறையில் காணாமல் திகைத்தாள் மகி. உள்ளே போகலாமா வேண்டாமா என்று யோசிக்க கூட அவகாசம் கொடுக்காமல் ராஜியை உள்ளே தள்ளி கதவை சாத்தினாள் ஸ்வேதா. ராஜி கதவின் அருகிலேயே தயங்கி நிற்க அழுத்தமான காலடிகளுடன் அவளை நெருங்கி வந்தான் அஸ்வின். அவள் கையில் இருந்த பால் செம்பை மெதுவாக வாங்கி அங்கிருந்த சின்ன மேஜையின் மேல் வைத்தான். பயத்தில் அவள் கால்கள் வேரூன்றிவிட அந்த இடத்தை விட்டு நகராமல் அப்படியே நின்றாள். அவர் எதிரில் வந்து நின்ற அஸ்வின் கைகளை மார்புக்கு குறுக்காக கட்டிக்கொண்டு அவளையே பார்த்து கொண்டிருந்தான். சில நிமிடங்கள் அப்படியே நின்றவன் ஒற்றை விரலால் அவளுடைய முகவாயை நிமிர்த்தி, உன்னுடைய இந்த அழகுதான் உன் திமிருக்கு காரணம். அந்த திமிரை எப்படி நசுக்கிறதுன்னு எனக்கு தெரியும் சொன்னவன் பட்டென்று அவளை மூச்சு முட்டும் அளவிற்கு இறுக்கமாக அணைத்து கொண்டான். அதுவரை ஏசி இருந்தும் வியர்த்து கொண்டிருந்த ராஜியின் உடம்பு குளிர் ஜுரம் கண்டது போல நடுங்கியது. முகத்தின் அருகே வந்து கொண்டிருந்த அஸ்வினின் முகத்தை தடுக்க முயன்ற அவள் கைகளை சர்வ சாதாரணமாக தன் கைகளால் சிறைப்பிடித்த அஸ்வின் அவள் இதழ்களை நோக்கி குனிந்தான். தீ ஜுவாலையாய் வெளிப்பட்டது ராஜியின் மூச்சுக்காற்று. தொடரும்.